ஐயா உதார், ஐயா உதாரு, கொஞ்சம் ஓரம் சேரம் உதாரு. உதாரு ஐயா உதாரு, கொஞ்சம் ஓரம் சேரம் உதாரு. இங்க ஊரை வைக்கிற நம்ம ஆறு கூட வந்து இருப்பாரு.
ஊரை அண்ணமாரு கூட வந்து இருப்பாரு.
பாக்கெட் அடிக்கிற அண்ணன் மாறு பக்கத்தில் இருப்பாரு.
பாக்கெட் அடிக்கிற அண்ணமாரு பக்கத்தில் இருப்பாரு.
பழகுன ஒரு நண்பர் போல பையில கைய வைப்பாரு.
பழகின ஒரு நண்பரை போல பையில கைய வைப்பாரு.
அந்த பழகுன ஒரு நண்பர் போல பையில கைய வைப்பாரு.
பழகின ஒரு நண்பரை போல பையில கைய வைப்பாரு.
நம்ம பார்த்து கைய பிடிச்சுக்கிட்டா பல்ல பல்ல அழிப்பாரு.
பார்த்து கைய புடிச்சுக்கிட்டா பல்ல பல்ல அழிப்பாரு.
பார்க்காமல இருந்தோம்னா பணத்தை எடுத்துட்டும் போவாரு.
பார்க்காமல இருந்தோம்னா பணத்தை எடுத்துட்டு போவாரு.
ஐயா உதாரு, ஐயா உதாரு, கொஞ்சம் ஓரம் சேரம் உதாரு.
உசாரையா உசாரு, கொஞ்சம் ஓரம் சாரம் உசாரு.
ஊரை வைக்கிற நம்ம ஆறு கூட வந்து இருப்பாரு.
ஊரைக்கிற அண்ணமாரு கூட வந்தே இருப்பாரு.
ஏன் பாக்கெட் அடிக்கிற அண்ணா மாறு பக்கத்தில் இருப்பாரு.
பக்கத்தடிக்கிற அண்ணமாரு பக்கத்தில் இருப்பாரு.
பழகின ஒரு நண்பர் போல பையில கையா வைப்பாரு.
பழகின ஒரு நண்பர் போல பையில கைய வைப்பாரு.
தூங்கி இருந்த வண்டி தூத்துக்குடி போயிரும்.
தூங்கி இருந்த வண்டி தூத்துக்குடி போயிடும்.
தூரந்தொலை போற வாடு துன்பத்துக்குள்ளாயிரும்.
தூரம் தொலை பரவாடு துன்பத்துக்குள்ளாயிடும்.
ஐயா அசந்து இருந்த வண்டி அதிக தூரம் போயிரும்.
அசந்து இருந்த வண்டி அதிக தூரம் போயிட்டோம்.
அவசரமா போற வாடு அவமானத்துக்குள்ளாயிரும்.
அவசரமா போறவாடு அவமானத்துக்குள்ளாயிடும்.
ஐயா எங்களை சுத்தி இருப்பவங்க சுதாரிப்பா இருக்கணும்.
எங்களை சுத்தி இருப்பவங்க சுதாரிப்பா இருக்கணும்.
சோம்பேறித்தனம் இருந்தா துண்ட பிரிச்ச படுக்கணும்.
சோம்பேறித்தனம் இருந்தா துண்ட விரிச்ச படுக்கணும்.
எங்க பாட்டை கேட்டுக்கிட்டு எச்சரிக்கையா இருக்கணும்.
எங்க பாட்டை கேட்டுக்கிட்டு எச்சரிக்கா இருக்கணும்.
உங்க பாக்கெட்டுகளை பத்திரமா வச்சு பாட்டை நீங்க கேட்கணும்.
பாக்கெட்டுகளை பத்திரமா வச்சு பாட்டை கொஞ்சம் கேட்கணும்.
ஏ உதாரையா உதாரு, கொஞ்சம் போறேன் சேரம் உதாரே. என்ன உதாரையா உதாரு, கொஞ்சம் போறேன் சேரம் உதாரே.
உசாரையா உசாரு, கொஞ்சம் ஓரம் சாரம் உசாரு.
ஊரே வைக்கிற அண்ணன் மாறு ஊட வந்து இருப்பாரே.
ஊரையக்கிற அண்ணமாரு ஊட வந்தே இருப்பாரு.
உங்க காதுகளும் உசாரு, உங்க கம்மல்களும் உசாரு,
காதுகளும் உசாரு, உங்க கம்மல்களும் உசாரு.
நம்ம மூக்குகளும் உசாரு, உங்க முடிச்சுகளும் உசாரு,
மூக்குகளும் உசாரு, உங்க முடிச்சுகளும் உசாரு.
உங்க கழுத்துகளும் உசாரு, உங்க செயினுகளும் உசாரு,
கழுத்துகளும் உசாரு, உங்க செயினுகளும் உசாரு.
ஏன் நெஞ்சு பாக்கெட்டு உசாரு, உங்க சைடு பாக்கெட்டு உசாரு.
நெஞ்சு பாக்கெட்டு உசாரு, உங்க சைடு பாக்கெட்டு உசாரு.
இங்க ஆட்டம் பார்க்க வந்தியலா, இப்படி அரட்டி அடிக்க வந்தியலா?
ஆட்டம் பார்க்க வந்தையில சும்மா அரட்டடிக்க வந்தீங்களா?
நாட்டியம் பார்க்க வந்தீங்களா, இங்க நட்டமணிக்க வந்தீங்களா?
நாட்டியம் பார்க்க வந்தீங்களா சும்மா நட்டமணிக்க வந்தீங்களா?
ஏன் நாட்டியம் பார்க்க வந்தீங்களா, இப்படி நட்டமணிக்க வந்தீங்களா?
நாட்டியம் பார்க்க வந்தீங்களா சும்மா நட்டமணிக்க வந்தீங்களா?
ஐயா கூத்து பார்க்க வந்தீங்களா, இங்க குசும்பு பேச வந்தீங்களா?
கூத்து பார்க்க வந்தீங்களா போல குசும்புதாச வந்தீங்களா?
உங்க பாட்டை கேட்க வந்தீங்களா, சும்மா படுத்தோரங்க வந்தீங்களா?
பாட்டு கேட்க வந்தீங்களா படுத்துறங்க வந்தீங்களா?
எங்க பாட்டை கேட்க வந்தீங்களா? பழம பேச வந்தீங்களா?
பாட்டு கேட்க வந்தீங்களா? சும்மா பழம பேச வந்தீங்களா?
என்ன மேளம்னா மேளம், இது யாருடைய மேளம்?
மேலம்னா மேலம், இது யாருடைய மேலம்?
மூளைக்கண்ணில் வாழ்ந்து வரும் கணேசன மேளம்.
கண்ணியில் வாழ்ந்து வரும் கணேசனோட மேலம்.
ஏ ஆட்டம்னா ஆட்டம், இது யாருடைய ஆட்டம்?
ஆட்டம்னா ஆட்டம், இது யாருடைய ஆட்டம்?
ஏ மருதுபட்டியில் வாழ்ந்து வரும் மாரி பாண்டி ஆட்டம்.
மரத்துப்பட்டியில் வாழ்ந்து வரும் மாரி பாண்டி ஆட்டம்.
ஏ ஆட்டம்னா ஆட்டம், இது யாருடைய ஆட்டம்?
ஆட்டம்னா ஆட்டம், இது யாருடைய ஆட்டம்?
மருதுபட்டியில் வாழ்ந்து வரும் வக்கீல் முருகன் ஆட்டம்.
மரத்துப்பட்டியில் வாழ்ந்து வரும் வக்கீல் முருகன் ஆட்டம்.
எங்க ஆட்டத்தோட அழக பாருங்க.
ஆட்டத்தோட அழக பாருங்க.
இந்த அம்மாளோட புருஷனுக்கு அரைமுழத்துல மீச பாருங்க.
புருஷனுக்கு அறமுலத்துல மீச பாருங்க.
நாங்க நீங்க பார்த்த உள்ளதானுங்க,
நீங்க பெற்ற புள்ளதானுங்க,
நாங்க நீங்க பார்த்த உள்ளதானுங்க.
நீங்க பெற்ற புள்ளதானுங்க.
பாட்டில் பிழை இருந்தா மணிக்கு பேருங்க. பாடு தனனை தானே
போட்டு
சுமுக்கட்டி
அப்படி அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
அண்ணே என்ன நல்ல சார சார விட வருது.
எப்பா அதாவது
சார விட, சார வாடையா என்ன வேண்டாங்க ஐயா.
சார வாடை. ஆமா ஆமா.
கடவுளே ஆண்டவா கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பசாமி, ஒரு மழை வரட்டும்பா. உசார் உசார்னு வரணுமே. உசார்ல எத்தனை விதமான உசார் இருக்கு தெரியுமானே?
எத்தனை வகையான உஷார் இருக்கு?
3 விதமான உசார் இருக்கு.
என்னென்ன உஷாரு?
முத உசாரு, ஆட்டம் பக்கத்தை எடுத்து தயவு செய்து யாரா இருந்தாலும் தாய்மாரா இருந்தாலும் ஐயாமாரா இருந்தாலும் முட்டுக்காலை கட்டாங்க.
ஆ ஆ
முட்டுக்காலை கட்டாங்க, மூதை வந்து சேர்ந்துருவா.
தூக்கம் வந்துடும்.
ஆட்டம் பக்கத்தை எடுத்து முட்டு கட்டக்கூடாது.
ஆ ஆ
ஏன்னா முட்டு கட்டுவாங்க, நம்ம அவங்க முட்டை அவங்க கட்டுவா, நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம். சரி.
முட்டாங்காலை கட்டிக்கிட்டு நல்லா ரெண்டும் கோர்த்தமானுக்கு இருப்பாங்க.
கையை
நல்லா முட்டாங்காலை கட்டி ரெண்டும் கோர்த்தமானுக்கு இருப்பாங்க.
கையை கோர்த்த மாதிரி இருப்பாங்க.
கோர்த்தமானுக்கு இறுக்கி பிடிச்சமானுக்கு இருப்பாங்களா?
ஆமாம்.
அந்த உறக்கம் வரும்போது அது உரியும்.
கையை உரியும்.
நல்லா கோர்த்தமானுக்கு இருப்பாங்க.
ஆமாம்.
உறக்கம் வரும்போது அது உரியும்.
கையை உரிச்சுன்னா
உருகும்போது என்ன செய்வாங்க? மல்லாக்கு மலருவாங்க.
சரி, கையை
ரெண்டையும் விரிச்சிருவாங்க. ரெண்டையும் விரிச்சிருவாங்க. பக்கத்தில் உள்ள மூஞ்சிலையும் சப்பு சப்புன்னு அடிச்சு விடுவாங்க.
அடிச்சு போடுவாங்க.
மொதல் உஷாரு.
சரி.
ரெண்டாவது உஷாரு என்னன்னா, பீடி சிகரெட் யார் அதிகமாக குடிக்காங்களோ அவங்க பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் கோளாறாக இருக்கணும்.
எப்படி? ஆமாம், கவனமாக இருக்கணும்.
ஆட்டம் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும்போது மேலே பார்த்துக்கிட்டே குடிப்பாங்க.
சரி.
கீழே போய் தரையில் இடிக்க போகிறோன்னு பக்கத்தில் உள்ள தொடையில் இடிச்சு விட்டுருவாங்க.
ஐயோ,
அந்த ஆள் செங்கோலை ஓட்டின மாதிரி தொடையில் அந்த ஆளை சொரிஞ்சுக்கிட்டே ஓடிடுவார்.
சண்டை எப்படி?
மூணாவது உசாரு. பான் பிராக் வெத்தலை யார் ரொம்ப போடுதாங்களோ,
வெத்தலை பாக்கு ரொம்ப யாரு போடுதாங்களோ,
பான் பிராக் வெத்தலை போடுறத புளிச்சு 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 புளிச்சுன்னு துப்பி வச்சிருப்பாங்க.
சரி.
வீட்டுல இருந்து வர வெள்ளை வேஷ்டி கட்டினவங்க வந்து அவனை வந்து இடம் கிடங்குன்னு பளிச்சுன்னு உட்காந்துடக்கூடாது.
ஆமா. பொசுக்குன்னு வந்து விசுக்குன்னு உட்காந்துடக்கூடாது.
உட்காந்துட்டு வீட்டுக்கு போய் பொம்பளையாள் வாக்கணும்.
பார்த்து
என்ன ஒரு கோயிலுக்கு போயில நல்ல வெள்ளையும் சொல்லியம்மா போனாரு.
ஆமா.
எங்கன போய் கெடா வெட்டினாரா வேட்டியெல்லாம் கரகரையா கிடக்கும்பாங்க.
சரி.
சந்தேகம் வந்துடும்.
ஆமா ஆமா.
அதனால சந்தேகப்படாத அளவுக்கு ஆட்டத்தை நல்லா கவனமா கேளுங்க.
சரி. ஆமா.
வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகட்டும்.
சரி.
கடையில் போய் சீனி வாங்கலாம், சிரிப்பு வாங்க முடியாது.
கேட்க முடியாது.
கிராமியக்களே நல்லா கவனமா பார்த்தா தான் நாங்கள் ஆடுறது பாடுறதுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு இருக்கும்.
ஆமா.
அண்ணே
எல்லாரும் எல்லாரும் அப்படி அப்படியே மூக்காருங்க.
மூக்கறுத்தா எப்படி லட்சணமா இருக்கும்?
இல்ல இல்ல, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க.
ஆமா ஆமா.
அண்ணே இப்படி போனா வண்டி.